சொல்றி.
எத்தனை ஊரை வித்துட்டு புடியோ தெரியலையாமா?
ஓ சாமி கொரோனாகரப்பட்டு ஓ தர்மகத்தா.
ஆ ஊர் நாட்டாம
ஓ சாமி பூலார் கவுண்டர்.
அது போ, கூப்பிடாரு பாரு போ.
அதை வாங்கின போ. வந்த உடனே வா.
ஓ சாமி ஊரு புலார் கவுண்டர்.
டேய் பிள்ளையார் கவுண்டரு.
ஏய் புள்ளையார்
ஓ சாமி பாதிக்கு இது மீதி எங்க போஸ்?
மொத்தமும் இதேதான்.
ஓ சுன்ன சாமி.
ஏய் ஏங்க முன்ன சுன்னி சாமின்றா.
ஏய் வாய பல்லுகளெல்லாம் உடச்சிடுவேன். சின்ன சாமி.
அப்படியா?
ஓ சாமி வானா சாமி.
ஏங்க மறுபடி மறுபடி வணக்குன்றா.
இதற்கு தானே ஆசைப்பட்டா பாலகுமாரா.
நீ கம்முந்தாயிரா.
ஏய் வணக்கம் சாமி.
ஆ ஓ வணங்க வைக்கிறாளா?
ஓ சாமி ஜாதில பெருவலா பதா மர்வாது குதி மர்வாது வாங்க சொல்றேன் சாமி.
ஆ ஆ நல்லா நல்லா இருமா நல்லா இருமா.
ஓ சாமி ஒரு வணக்கம் போட்டா ஓ நாள் கராக்கி புடிச்சு விடுவே சாமி. ஓ சாமி வெள்ளை சட்டை யாரு சாமி?
அவரா
அவன் நாலு புடிச்சு தர மாட்டான், ஒரு ஊரே புடிச்சு கொடுத்துருவான்.
ஏமா அவர் தானே? அது ஒண்ணு கிடையாது. இந்த ஊர் கோயில் தர்மகத்தா
ஓ சாமி என்ன மாரியாத்தா திருநா?
ஐ மாரியா தத்திரல்ல ஊடு ஊட நோய்ங்கிறா.
இல்ல கொள்ளட்சி முட்டா.
ஓ சாமி கொரோனா கரப்பட்டல ஆ சாமி மாரியாத்தா திருநா சாமி.
மாரியம்மன் திருவிழா.
ஏய் திருவிழாடிய
ஓ சாமி தேர் மேல உட்கார வச்சு ஊரு ஊரா சுத்த அடிக்கிறாங்க.
ஏய்
ஊர் சுத்தி வராங்க.
ஊர்வலம் வருது நீ சுத்தி.
ஓ சுத்தி வந்து.
ஆமா ஆமா ஆமா.
ஓ சாமி ஒரு கும்பிடு போடுறேன் சாமி.
போ போ போ.
ஓ கோவில் தர்மகர்த்தா.
மாமா மாமா நல்லா இருமா, நல்லா இரு.
ஓ சாமி குஞ்சு கும்பிடுறேன் சாமி.
ஆ போப்பா போ, நல்லா காட்டு போ, நல்லா பண்ணுவா. என்ன என்ன அக்கு என்ன என்ன நான் என்ன பண்ணேனே
கிட்ட வாயா, இங்க வாயா. பொம்போக்கு நல்லா பண்ணுவான், நான் போய் காமிக்கணுமா?
பூச்சி கும்பிடுறால.
ஏய் குனிஞ்சி கும்பிடுற சாமி.
அப்படியா?
ஆ
ஓ சாமி ஊர் மேல போய் வரு.
ஆ ஆ ஐயோ ஏங்க அவளுக்கு ஓத்துக்காலாகதான்.
ஓ பத்து கிழக்கு கண்ணில பாக்கல. ஓ சாமி காலையிலிருந்து சுத்தி வரே சாமி. ஓ ஓத்து காலையா போய் கிடக்குது சாமி.
இப்பதான்டா ஒரு கட்டு அவுத்து உதைட்டு வந்துக்கிறா.
யாரு இவ்வளா?
ஆமாண்டா.
நான் தரவேல இல்லையா?
ஏய் காலையில இருந்து சுத்தின்னு வராளாம்.
ஆ ஆ
ஒரே ஒரு வியாபாரம் கிராக்கி கிடைக்கலையா? வயிறு வயிறு பசியா இருக்குதான்.
வயிறு வயிறு முன்னதான் வந்துக்குது பசின்னா. ஆ
ஓ சாமி ஓ இந்த கொரோனா கரப்பட்டல ஓ கிழக்கி கிடக்கு ஒரு பதுக்கிறேன் சாமி.
ஆ சரி சரி.
ஓ ஓ சத்த போரு. ஓ என்ன சாமி சத்த போரு.
ஆ
ஓ சாமி அவசர சாமி.
ஏய் ஏய் டேய் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, ரெண்டு பேரும் மாட்டின்னு போக போறீங்கடா பையா.
ஓ ஆச்சி சத்த போரு.
ஐ
ஓ சாமி ஆச்சி.
ஏய் ஏய் ஏறி ஏய் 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 ஏறி அட்ரா மூஞ்சி மேலே அவள
ஓ சத்த போரு.
ஆ
ஓ என்ன சாமி ஆனதானி போய் அஞ்சு நிமிஷம் நின்றா என்ன?
இரு.
என்ன என்னதான் பண்ண போனா தட்டான்.
அவன் என்ன பண்ணாங்க போய்? நீ என்ன பண்ண? குழாவில் டேப் இல்லாத டம்மி போட்டிருப்பான் பாத்தியா?
தண்ணி இருக்கும்
தண்ணி அது பிடிங்கின்னு போட்டுச்சுன்னா வச்சுக்க, அந்த டம்மில்னா ஒரு குச்சி ஒன்று சீவி சொருவாங்க.
கொழப்புச்சி
இப்போ அவ போறது நீ கை வச்சு ஆணை காட்டுற நாதாரு.
பின்ன வேற என்ன? ஆ ஓ
ஏய் என்ன பண்ண இப்ப அங்க போய்?
ஓ சாமி என்ன மூத்திரம் பெஞ்சா என்ன பாஸ்?
அடி மூஞ்ச பாரு, அடி கரிசட்டி மூஞ்சி.
ஓ சாமி ஆத்தத்தா இருக்க மூத்திரத்தா இருக்க முடியுமா?
ஆ ஏறி வா.
இன்னும் எந்த எந்த மாதிரி என்ன மாதிரி இருந்துட்டுன்னு வச்சுக்கினியா உன்னை கையில பிடிக்க முடியாது உன்னை.
இப்பயே பிடிக்க முடியல அவள,
ஓ உன்ன மாதிரி கலரா?
ஆ
ஆ சாமி.
இப்பயே பிடிக்க முடியல.
போறான் போடுறா.
ஆமா
ஓ சாமி ஓ இங்க மூத்திரம் பெஞ்சா என்ன பாஸ்?
ஏய் மூஞ்ச பத்தி அதுக்கு கசமாலாம்.
ஓ என்ன சாமி சொல்ற பாரு. ஓ கையில போற தண்ணி அம்மா தண்ணி அம்மா கீழே போது.
ஆ
ஆ
ஓ சாமி மദ്രാஸ்ல தண்ணி வந்து ஊரு ஃபுல்லா வெள்ளத்துல மிதக்குது. ஓ கீழே போற தண்ணி பூமி இஷ்டக்கு போது என்ன போச்சு?
வரதா புயல் வந்து அப்ப தண்ணி மதி கிண்ணி மொட்டை மாடியில கந்தி அதை சொல்றப்ப
ஓ சாமி இப்ப இங்க என்ன போச்சு? உங்க அப்பா வீட்டுக்கு சொத்து குறைஞ்சு போகுது.
அம்மோன் தண்ணியில இது தம்மோன் தண்ணி ஆகுமா
ஓ உள்ளங்கை தண்ணி கீழே போனீங்க என்ன போகுது இப்போ?
அப்படின்ற. நீ போற கம் எங்கனா போய் போய் சொல்றிய, சுவிட்ச் பாக்ஸ்ல போய் போற, கரண்ட் அடிச்சா தீஞ்சு போற, டிரான்ஸ்ஃபார்மர் மாட்டேன் ஆயிட மாட்டேன்.
ஏங்க இப்ப தீஞ்சு போய் காக்கா மாதிரி தான்
ஓ சாமி ஓ அது பாத்துவும் நினைச்சா சாமி.
என்ன இதுமா?
ஓ பாத்துவும்.
ஏய் அது கிடையாது, பாத்ரூம் அது. ஆ ஆ
ஏய் நீ போ, இந்த இடத்துல பொது இடத்துல போக கூடாது பாவி.
ஓ என்ன பொதியத்துல போனீங்க என்ன பறிக்குதுப்பா?
அடி பாவி போக கூடாது.
ஓ என்ன போச்சு?
அடி பாவி, அடி தடி சிரிக்கி, பொது இடத்துல போனா போலீஸ் புடிச்சு மூடும்,
ஆ ஆ
என்ன சொல்லுது பார்?
என்னடிய என்ன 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 என்ன
ஓ என்ன சொல்லுது பார்? ஓ சாமி நான் பொதியத்துல மூத்திரம் வச்சா போலீஸ் பிடிக்குது.
ஆமா
புடிச்சு மூடும்.
என்ன சொல்லுது பார்?
என்ன
ஓ சாமி பாயா போற மூத்திரத்தை வந்து புடிச்சுமா சொல்.
ஐயோ ஏங்க கேட்டியா இல்லையா?
இப்ப நீ பாயா போற மூத்திரத்தை போலீஸ்காரன் புடிச்சு மூடுவானா நான் சொன்னேன்?
ஓ சாமி கீழே போனா சும்மா போது.
இல்ல இது இது கோயில் தீர்த்தமா இது மாதிரி ஸ்டேஷன்ல தேய்ச்சா கேஸ் மாட்டேன்னு தேய்ச்சி போவான்.
ஆ சும்மா போது வந்து புடிச்சுமா சொல். எனக்கு
அடி யார் யாவா உன்னை புடிச்ச மாதிரி லாக்கப்ல போட்டுருவான்.
ஓ கொரப்போனா புடிச்சுமா என்ன பண்ண போது சாமி? கொக்கு கொடுத்தா விட போதும்.
கோக்கு குத்தா விட்டுருவாங்களா?
ஆ சாமி.
அது போன போட்டோமா?
ஓ சாமி என்ன வேணும்?
ஆமா உன்னா வேலை தெரியும் உனக்கு.
ஓ சாமி நல்லா குறி சொல்றே பசு குதிரை சாமி.
பத்து குத்தியா தலை குத்தியா?
நல்லா குதிரை சாமி. ஆ சாமி ஆ சாமி
அது போன போட்டான். என் சின்ன புள்ள ஒருத்தங்கிறான், அவனுக்கு பச்சை குதிரியா?
ஆ
என்ன என்ன? ஆ அது ஒண்ணு கிடையாதுமா.
என்ன சொல்றேன்
என் சின்ன புள்ள ஒருத்தங்கிறான், அவனுக்கு பச்சை குதிரியா? என்னடி என்ன?
பாரு சாமி. ஓ உன்ன பார்க்க மாதிரி சுண்ணா புளியா மாதிரி இருக்குது.
ஆ
ஆ உனக்கு ஒரு சுண்ணா புளியாக்குதா சாமி?
ஐயோ ஐயோ ஏங்க என்ன சொன்ன?
ஆ கொட்டை வரல பேசி சுண்ணா புளியாக்குது.
என்ன சொன்னா? நான் கவனிக்கலடா.
ஆ ஏங்க
ஆ உனக்கு ஒரு சுண்ணா புளியாக்குதா?
ஆ கேட்கலையா?
அவ சொன்னது கேட்டியா இல்லையா? நீ பார்க்கும்போது நல்லா கொட்டை கல்ல வச்சுக்கிறியா, உனக்கு சின்ன பிள்ளைக்குடா. என்ன சொல்ற?
சத்தியமா சொல்றேன், நீ எதுவும் பேசினாலும் பரவாயில்ல, இந்த தமிழ் வார்த்தையில கொச்சப்படுத்தி என்னை சாவடிக்காது.
ஆ என்னங்க?
நீ பாக்குறதே கட்டவரில் பேசி சின்ன புள்ளையாட்டம் இருக்கிற, உனக்கு ஒரு சின்ன புள்ள இருக்குதான்னு கேட்டேன்.
ஆ
அவ ஏற்கனவே அவ அவ வந்து குறை பொண்ணு அரை பேசின்ட்டான்.
அப்படியே ஆ என் வாயில போலங்க.
நீ அவன் சொல்ற மாதிரி சொல்லாத, தயவு செஞ்சு சொல்றேன், வேணாம்.
ஆ சரி, நான் இது இதுக்கப்புறம் வர வராது. இதுக்கப்புறம் ஒரு வாரத்தை வந்தா என்னை செருப்பால் அடிங்க. வந்தா வந்தா இதுக்கப்புறம் வருத்தன் மட்டும் பாரா, எப்படி வருத்தன் மட்டும் பாரு.
எப்படி என்ன அடிப்பேன்றியா? என்ன கேக்குற பாரு, என்ன கேட்டா?
ஐ
ஓ சாமி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
யாரா ஒன்னா ரெண்டா நாலு கிலோ ஆகுது. என்ன என்ன கேட்க வரீங்க?
ஏய் அவன் பொண்ணு கிடைக்கலன்னு சாக்காரான்டா பையா.
ஆ
படிச்சு புட்டு இருந்தாலும் எங்கன்னா வண்டி ஓட்டி இருந்திருப்பான்.
பட்டிக்கு வண்டி ஓட்டுறாங்களா?
ஏய் வேலை கிடைக்கல, லாரி ஆந்திரா போட்டாப்புல.
ஆ ஆ
நாட தொழில்னா வந்தேன் ஏன்னா பார்க்கலாம் போகலாம் வர்றான்னு வந்தாப்புல. இது ஊரு பூரா லோல் படுறாப்புல, ஒரு பொண்ணு கொடுக்க மாட்றான்.
வந்தாப்புல. ஆ என்ன புடிச்சிக்கிறப்பா?
தின்னைக்கு ரெண்டு டிகிரி முடிச்சுக்கிறாப்புல. ஏன் பையா நாளா
ஆ நாலு சத்தியமா
ஏ மனசாட்சிக்குதாடா உனக்கு?
எனக்கு இருக்குது உனக்குதா? ஆ தப்பு கிடையாது, என் திறமை.
சரி, தப்பு இல்லை. உன் சாமர்த்தியம் நீ உழைச்சி போட போற.
ஆமாங்க.
என்ன நீ ஒன்றும் இல்லை, நாலு நாற்பது பேர் கட்டிக்கோ.
ஆ என் இஷ்டம்.
சரி, நாலு பொண்டாட்டி ஓட்டை கட்டி வச்சுக்கிற.
ஆ வீட்டில் இருக்கிறான்.
கொட்டாவில் வந்து ஆறு பொம்பளை வச்சுக்கிற. சூத்து முன்னாடியே ஏன் சுற்றி கிடக்குற?
ஆறு பேர்லாம் கிடையாது, நாலே பேர் தான். ரெண்டு அன்செலக்டட், ரெண்டு
ஆறுல நாலு செலக்டடு, ரெண்டு அன்செலக்டடு.
அது வந்து ஒதுக்கப்பட்ட பீசஸ்.
இதுல மிகப்பெரிய சந்தேகம் எனக்கு ஒண்ணு.
ரெண்டு வானம் எனக்கு. என்ன சந்தேகம்?
இப்ப இந்த நாலு சொல்ற கம்பெனில இதுல ஃபர்ஸ்ட் ஆள் யாரு?
ஆமா, நம்பர் ஒன் இந்த பிளாக்கி தான்.
அதான்டா நீங்க மேடம் மேல வந்தா காட்சியா காட்சியா பண்றது இல்லை போலக்குது.
ஏன்னா ஆ ஆ
எனக்கு இப்பதான் தெரியுது. சரி, அது நாலு இது நாலு எட்டு ஆச்சு.
ஆமா. ஆ இன்னும் ஒன்னு சேர்த்து ஒன்பதா போல இருக்கிறேன்.
உன்னை எத்தனை பண்றதா வித்தியாசம்? நீ ஒன்பது ஆயிட போறியா?
அது கிடையாதுங்க, அது கிடையாது,
என்ன சேர்த்து ஒன்பது ஆயிட போறியா?
அது கிடையாதுங்க. இன்னொரு சேர்த்து ஒன்பதா போல இருக்கிறேன்.
ஒன்பது கல்யாணம்.
ஒன்பது தான் ரேஷன் நம்பரு. எங்க போனாலும் விட மாட்டேங்குது. புடிச்சா புடிச்சதுதான்.
கது நம்பரு ஒன்பது, ஃபோன் நம்பரு தொண்ணூத்தொம்பது எண்பத்தொம்பது எழுபத்தொம்பது டபுள் ஜீரோ தொண்ணூத்தொம்பது நாலு ஒன்பது.
வீட்டு வண்டி நம்பர் நாலு ஒன்பது. ஆமா, அதெல்லாம் ஒரு திறமைங்க, மெயின்டைன் பண்ற மாதிரி.
எப்படி இதெல்லாம்? ஆனா பொதுவான ஒரு விஷயங்க, இவன் வண்டி ஓட்டணும்னு சொன்னான்.
என்ன?
கால் எட்டாதுடா, எக்ஸல் எத்துக்கிறா இல்லை ஸ்கூட்டி எத்துறான்னு.
ஏய் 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 மைக் போட்டு சொல்லி.
இவன் பண்ண சேஷ்டைக்குது பாருங்க. ஏய் அப்படி போனி ஸ்பிளண்டர் பிளஸ் எடுத்து அந்த சீட்டை அறுத்துட்டு அந்த கம்பியை வெட்டி பொளந்து இவன் ஹைட்டுக்கு கீழே இறக்கி வச்சுட்டான் சீட்டையே.
ஏய் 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 ஏய்
எந்த விஞ்ஞானிடா யோசிப்பான் அந்த மாதிரி? டேய்
ஏய்
ஏய் யாராதே
ஓ என்ன சொல்லுச்சு?
ஆ நான் புள்ள வந்து குதிரியா
உனக்கு? ஆ
ஓ என்ன சொல்லுச்சு?
என்னடியா?
என்ன சொன்ன?
ஓ சாமி நம்பர் ஒன் என்ன சொல்லுது?
உன்ன உன்னதே நீ தான் நம்பர் ஒன்னா. அவன் பொண்டாட்டி
ஓ நம்பர் ஒன் என்ன சொல்லுது?
ஐயோ,
பாத்துக்கா
ஓ சாமி செட் ஆகுமா சாமி?
எதுக்குடி?
ஓ சாமி உனக்கு எனக்கு செட் ஆகுமா?
எதுக்கு?
ஓ சாமி இந்த பித்தளை அண்டா உட்கார்ந்து அலுமினிய கரண்டி செட் ஆகுமா சாமி?
அது யார் அவன்?
ஓடு.
ஆ சாமி.
அது ஒண்ணு பெத்தலாண்டா கிடையாது, தீஞ்சு மன குண்டா அது.
ஏய் அவ சைஸுக்கு சொல்றா, நீ விஷயத்தை சொல்ற.
வயசுக்கா என்ன சொன்னா விஷயத்துக்கு என்னங்க பித்தலாண்டா?
நானே கேக்குறேன்டா. அவ பித்தலண்டா, பித்தலண்டா, நீ அலுமினிய கரண்டி
நாலு மணி கண்டியா?
ஓ செட் ஆகுமா சாமி?
செட் ஆகுமா?
நாலு மணி கண்டி போய் மொய் கேவலம் அலுமினி கண்டி.
என்ன செட் ஆகும்? ஆ சாமி போய் போய் அலுமினிய கரண்டி.
ஏண்டி ஏண்டி ஒன்னத்துல இந்த கண்டிதான் ஓணும், இந்த கண்டிதான் ஓணும், ஈத்து போட்டு தோயும் போது தெரியலையா?
ஆப்பு.
ஆனா இதுல ஒரு உண்மைடா. அப்படியே மேடம் மேல படாலும் போட்டு ஓடிக்கிற பாரு நீ உண்மையெல்லாம்.
என்ன என்ன நான் என்ன ஓடிக்கிறான்?
இதெல்லாம் எப்ப நடந்தது?
இதெல்லாம் எப்ப நடந்தது?
கடைசி சீட்டுல உக்காராரான்னு சொன்ன நான் உன்னை.
சரி விடுங்க அதெல்லாம்.
ஓ சாமி சின்ன பிள்ளை கூடு.
டேய் பையா, டேய் சிறுமியா சிறுமியா.
ஐயோ ஐயோ ஐயோ, என் அழிவு குஞ்சுடா நீ.
ஏ கங்காச்சி,
ஆமாண்டா
என்னடா
இது ஏன் குஞ்சுடா?
அழுவு.
அழிவு குஞ்சு?
ஆமா, அப்படியே கிளி கொஞ்சுது, நாய் நக்குது அழிவு.
ஆ என்னடா என் புள்ளிக்கு என்ன குறை? ஆள் இல்லையா, அறிவு இல்லையா, அறிவு இல்லையா, இல்ல எதுவுமே இல்லையா?
ஏன்டா கூட்ட செவடியா பையா?
ஓய் சாமி சொன்ன பிள்ளை, ஓய் சொன்ன பிள்ளை.
ஏய் கம்பெனி வரேன். அது ஒண்ணு கிடையாது.
ஆ ஆ ஆ என்ன நீ சாரி சாரி.
நம்ம நாட்டு தேடிய போற பொண்ணு வந்துக்கிறா, அவ பச்சை குத்துவாலாம் குறி சொல்லுவாளாம். ஆ அதனால நீ ஏன் குளிச்ச பச்சை குத்திக்கோ.
ஆ ஆ ஆ வருமாண்ணா என்னண்ணா பாட்டு கொடுத்தாரா?
ஆ என்னண்ணா பச்சை குத்துவா?
ஓ சாமி பாம்பு பஸ்ஸே பள்ளி பஸ்ஸே புலா பஸ்ஸே ஏறுகண்டி இறங்குண்டி.
நைனா எனக்கு பூலா பத்து கொடுத்து சொல்றா.
ஆ
அடா விருந்தாளிக்கு போறேன்.
கோபால ஒரே அடிதான்டா. அது எதுக்கு வந்தது? போய் போய் விருந்தாளி வந்ததுன்றா ஒரே அடிதான்.
இதுல மட்டும் ரோசை வருது.
ஆ
ஆண்டவன் அதை நீ ஹைட்டா படிச்சுக்கிறான், ஆனா திருட்டு புத்தி எல்லாம் உன்ன மாதிரியே படிச்சு வச்சுக்கிறான்.
ஆ அப்பன மாரி அப்பன மாதிரி ஜெராக்ஸ் என் புள்ள.
ஏய், அவ தேளு பச்சை, பாம்பு பச்சை, பூரான் பச்சை அப்படின்னு சொல்றான்.
ஆ புறா. ஆ ஆ ஆ ஆ இல்லையா, அவ என்ன பத்தி சொன்னா?
இந்த நாதர் என்ன சொல்லுது பாரு.
என்ன பத்தியாப்பா?
பூலாம் பத்தி தான் சொன்னா. என்ன?
ஓ சாமி என்ன சந்தேகம்?
ம் என்ன?
இந்த பாரு, பூமியில கொஞ்ச நாளைக்கு நினைக்கிற மாதிரி பேசு, வயசுக்கு ஏத்த மாதிரி பேசு.
ஆ சரி விடுங்க, அது போனா போகுது. ஏய் நீ பச்சை யாரையா குத்திட்டு சொல்றி?
ஓ சாமி நான் பெரிய பெரிய மசர்களா பஸ் குத்துறீ சாமி.
யார் யாருக்கா?
ஓ சாமி நான் அங்கே குத்தனங்க கேட்டுக்கோ, நான் இங்கே குத்தனங்க,
நான் அங்கேயே குத்துற கேட்டுக்கோ, நான் இங்கேயே குத்துற கேட்டுக்கோ,
நான் அங்கே குத்தனங்க கேட்டுக்கோ, நான் இங்கே.
அங்கேயே குத்துற கேட்டுக்கோ, நான் இங்கேயே குத்துற கேட்டுக்கோ.
திருவண்ணாமலைக்கு என்ன அந்த திருப்பி குத்தனங்க கேட்டுக்கோ,
அந்த திருவண்ணாமலை கண்ணாண்ட திருப்பி குத்துற
பையா ஓடி போடா போறியா?
இந்த பாண்டிச்சேரிக்கு என்ன
கேட்டுக்கோ,
அப்பா ஓடி போறியா?
அந்த பார்த்து குத்தனங்க கேட்டுக்கோ,
அந்த பாண்டிச்சேரி கண்ணாண்ட பார்த்து குத்துற கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்தனங்க. ஓ சாமி, ஓ என்ன ஊது?
ஓ இதா கருணாகரம் பட்டு.
ஆ கொரோனாகரப்பட்டு. ஓ சாமி நிறையா கொரோனாகரப்பட்டுல இந்த குஞ்சுமலை பசி திருவண்ணாமலை போகுது.
ஏய் கேட்டியா இல்லையா?
என்னவா
என்ன மேல போதியா?
ஓ குஞ்சுமலை,
கேட்டியா இல்லையா?
அது மேல பஸ் விட்டுக்கிறாங்க,
ஏய் எச்சி மேல வச்சு விட்டுறாங்க.
இல்ல அந்த பையன் சும்மா இருந்தா கூட கலர்ற மாதிரி நீ எல்லாம் ஒரு தப்பா நினைக்கலாம்.
ஆ சாமி திருவண்ணாமலை போகுது சாமி.
அந்த சின்ன பையன் அப்படி திடீர்னு கலராப்பலன்ட்டு.
ஏய் சூ அதான்.
சூவா செருப்பா?
ஏய் விடு.
ஓ சாமி திருவண்ணாமலை அடிவாரத்துல சாதி சாமி நிறைய பேர் இருக்குது சாமி.
ஆ
ஓ சாமி அம்மா கைராசி என்கிட்ட பசையா குத்துது.
ஆ ஆ ஏய் ஒண்ணு கிடையாது, நீ பேசு.
ஓ என்ன பண்றேன்? ஆ சாமி.
லொகேஷன் வச்சுக்கிறேன் ஒருத்தங்களுக்கு வராங்க நேரம்.
இரு இரு இரு, லொக்கேஷன் இருக்கட்டான்.
ஆ ஆ
உன் கையில் என்ன அது?
இதா என்ன என்ன பின்ன?
விரல உடச்சி கட்டிக்கிறாங்க.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆ
எண்ணம் எப்படி இருக்குதோ அப்படிதான் செயலும் இருக்கும்.
அப்ப என்ன தெரியல.
எண்ணம் ஜெயிலில் அது வச்சு தான் மூங்க பத்த வச்சு கட்டிக்குது. இப்ப
ஏங்க எனக்கு கை இப்படி இருக்குதுன்னு வெறியாட்டினாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே.
ஓ சாமி, ஓ இன்னைக்கு காலையில ரெண்டாவது கட்டு.
ஓ ரெண்டாவது கிட்ட காலைல போறேன், காலைல போறேன்.
போனமா ரெண்டாவது கட்டுக்க காலைல காசு வாங்கி தரேன்.
ஆ ஆ
ஓ சாமி அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு புதுசா குத்தனங்க,
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு புதுசா குத்தனை கேட்டுக்கோ.
நிக்க மாட்டீங்களா?
அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தனை பார்த்துக்கோ.
ஏய் வராங்க.
அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தனை கேட்டுக்கோ.
அந்த பட்டாளத்து தர்மதுரைக்கு பார்த்து குத்தனை கேட்டுக்கோ.
அந்த பட்டாளத்து தர்மதுரைக்கு பார்த்து குத்தனை கேட்டுக்கோ.
அந்த ஹிந்தி நடிகர் பாபுசாலுக்கு நான் தான் குத்தனை பார்த்துக்கோ.
அந்த இந்தி நடிகர் பாபுசாமிக்கு நான் தான் குத்தனை கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்தனை.
அங்கேயே குத்தனை கேட்டுக்கோ, நான் இங்கேயே குத்தனை கேட்டுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ அப்பாடா, ஐயோ ஐயோ, ஏய் அப்பன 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 சாவி பாக்கடா.
ஏய், என்ன முடி வெட்டுற வேலை கூட செய்றீங்களா என்ன?
அட ஏங்க லுங்கி கட்டுறது கைத்து முறிதாங்க.
ஓ சாமி, ஓ இந்த சுனிமலை நடிக்குது பார்.
ஆ
நைனா
ஓ எம்ஜி ஓர், ஓ சுவாஜ், ஓ உங்களுக்கெல்லாம் நான் பாபுலி சாருக்கெல்லாம் குத்திக்கிறேன் சாமி.
நைனா நீ பர்றா.
என்னடா எதுக்குடா?
எம்ஜி எப்போ ஓடினாரியா?
ஏய் எம்ஜிஆர்ரா.
எம்ஜிஆர் ஆ அது சொன்னாலே என்ன சொல்ற கேளு.
ஆமா இப்ப என்ன போலீஸ் சொன்னா என்னத்துக்கியா?
ஓ சாமி, வா சாமி, குந்தி சாமி.
போடா
ஆ ஏய் நீ முதல்ல குந்து.
ஓ என்ன பைசா வேணா சொன்ன பையா?
எனக்கு புலாம்பச்சு.
என்ன சொல்லுது?
போடா. ஏமா போடா முச்சுமா.
போறான் போறான்.
ஆ சாமி, நிறைய கோலால போதாது.
ஆ.
ஆ சாமி, ஓ கீழே குஞ்சி சாமி.